மாமியார் மருமகள் சண்டை என்பது குடும்பத்தில் தவிர்க்க முடியாத சம்பிரதாயமாக இருந்து வருகிறது. அதற்கு சம்பந்தமே இல்லாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கும் ஆண்களின் நிலைமைதான் பாவம். 2 வயது குழந்தைக்கு தாயான மீனா சண்டைக்கோழி போல் தன் மாமியாரிடம் சண்டைக்கு நிற்பாள். அவள் கணவன் சுந்தர் அவளிடம் அன்பாகவே இருப்பான். இருப்பினும் மீனாவின் குணத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு காரணம் அவள் மாமியார்தான். திருமணமான புதிதில் மீனா அமைதியாக இருந்ததால் அவள் மனம் நோகும் அளவுக்கு தீ போன்ற வார்த்தைகளை அவள் மீது அள்ளி வீசுவாள். மீனா அவள் மாமியாரின் வெறுப்பான வார்த்தையை கேட்டாலே கண்ணீரை தாரை தாரையாக கொட்ட ஆரம்பித்து விடுவாள். சில நேரம் இது சகஜம்தானே என்று விட்டு தள்ளுவாள். அவள் கணவனிடம் சொன்னால் கொஞ்சம் பொறுத்துக்க என்ற வழக்கமான வார்த்தையைத்தான் சொல்லி முடிப்பான். பொறுக்கும் வரை பொறுத்து பார்ப்போம் என தண்ணீர் வற்றிய குளத்தில் சகதியில் உடலை நனைத்து உயிர் வாழும் மீனைப் போல் அவளின் நிலைமை இருந்தது. மீனாவின் கணவன் அவளை சந்தோஷமாக பார்த்து கொள்ளாவிட்டாலும் மீனா தன் கணவனுக்கு மனதளவிலும் உடலளவிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. அந்த குறைவில்லா வாழ்விற்கு கிடைத்த பரிசுதான் அவளின் இரண்டாவது கர்ப்பம். சுந்தர் தன் மனைவி இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட்டான். ஆனால் அவனுடைய அம்மா, இனிமே அடிக்கடி வாந்தி மயக்கம் வரும், அதை காரணம் காட்டி சோறு குழம்பு வைக்காம படுத்துக்கிடாத, எனக்கெல்லாம் நேரத்துக்கு சாப்பிட்டாதான் உடம்புல தெம்பு இருக்கும், இல்லைனா நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன், என்னாலையும் வேலை பார்க்க முடியாது என மீனாவிடம் சொன்னதும் மீனா தன் மனதிற்குள் இன்னும் எத்தனை காலம்தான் இந்த பேச்சை கேட்டு கண்ணீர் வடிக்க வேண்டுமோ என்று முணங்கினாள். அவள் வயிற்றில் வளரும் குழந்தையின் வளர்ச்சிக்கு ஏற்றபடி வாந்தி மயக்கம் என அதிகமாக இருந்தது. இருப்பினும் அவள் வேலை செய்ய தவறுவதில்லை. மீனாவின் மாமியார் தன் மருமகளை வேலை வாங்கியதை நினைத்து சந்தோஷம் அடைந்தாள். அப்போது மீனாவின் மாமியாருக்கு ஃபோன் பண்ணிய அவளுடைய மகள், அம்மா நான் கர்ப்பமா இருக்கிறது தெரிஞ்சும் என் மாமியார் என்ன அதிகமாக வேலை செய்ய சொல்றாங்க, வாந்தி மயக்கம் வேற அதிகமாக இருக்கு, என்னால் முடியலை என்று சொல்லி அழுக. உடனே மகன் சுந்தரிடம், டேய் வாடா, உன் தங்கச்சி வீடு வரைக்கும் போயிட்டு வருவோம், உன் தங்கச்சி ஃபோன் பண்ணி அழுகிறாடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா என மகனிடம் அழுதாள். அழுகாதம்மா, நீ அழுகிற அளவுக்கு அப்படி என்ன சொன்னா, எது உண்மை பொய்ன்னு தெரியாம அவங்க கிட்ட போய் சண்டை போட சொல்றியா என சுந்தர் அம்மாவிடம் கேட்டான். உடனே கோபமடைந்த அவன் அம்மா, ஏண்டா நான் சொன்னா நம்ப மாட்டியா, நான் பொய்யா சொல்ல போறேன் என்று அழுக, அம்மா உன்கிட்ட அவ என்ன சொன்னா அதை சொல்லு, அப்பத்தான் நான் வருவேன் என சுந்தர் உறுதியாகச் சொல்ல, அது வந்து அது வந்து என இழுக்க, அம்மா இப்ப நீ சொல்றியா என கோபப்பட்ட மகனின் கோபத்தை எதிர்க்க முடியாதவள், உன் தங்கச்சி மாசமா இருக்கா, அவளுக்கு வாந்தி மயக்கம் அதிகமா வருது, அதெல்லாம் நினைச்சு பார்க்காம அவ மாமியா எப்ப பார்த்தாலும் வேலை செய்ய சொல்லி அவளை கொடுமை பண்றாங்களாம். அவ என்னால் வேலை பார்க்க முடியலைன்னு சொன்னாலும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம திட்டி வேலை செய்ய சொல்றாங்களாம். அவளுக்கு அடிக்கடி மயக்கம் வேற வருதாம். உன் தங்கச்சி பாவம்டா, வாடா போய் என்னன்னு கேட்டு வருவோம். அவளுக்கு அங்கே இருக்க பிடிக்கலைன்னா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம் என மிகவும் கரிசனமாக பேச இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சுந்தர், அம்மா நீ சொல்றது நியாயந்தாம்மா. அப்ப முதல்ல மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவோம். நியாயம்னா எல்லாருக்கும் ஒன்று தானே. அவளும் தான் கர்ப்பமாக இருக்கா, வாந்தி எடுக்கிறா, மயக்கம் வந்து படுத்துக்கிறா. அதோட தான் அவள் பொறுத்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்குறா. அவள் சரியாக வேலை பார்க்கலைன்னா நான் என்ன குழந்தை பெற்றுக்காதவளா? சும்மா நடிக்காம எந்திரிச்சு வேலையை பாருடின்னு சொல்கிற. அவளுக்கு உதவியா கூட மாட எந்த வேலையும் பார்க்க மாட்ற. நீ படுத்துகிற பாடுல அவ நிம்மதியே இல்லாமல் இருக்கிறா. நீ உன் மருமகளுக்கு பண்ணுற கொடுமையை உன் மகளுக்கு அவங்க மாமியா பண்ணுறாங்க. நீ மீனாவுக்கு பண்ணுறது சரினா உன் மகளுக்கு அவங்க மாமியார் பண்ணுறது சரிதானே? போய் வேலையை பாரு. ஒரு ஆளை பார்த்து தான் மற்றவங்க கற்றுக்குறாங்க. உன் சம்மந்தி இங்கே வந்திருக்கிறப்போ நீ மீனாவை அதட்டி வேலை வாங்கினதை பார்த்து அவங்களும் நம்ம மருமகளையும் இப்படித்தான் வேலை வாங்கணும்னு நினச்சிட்டாங்க. நீ போட்ட விதை தான் உன் மகளுக்கு வினையாகி இருக்கு. மீனாவும் பொண்ணு தான், என் தங்கச்சியும் பொண்ணு தான், ஒன்றும் ஆகாது, போய் வேலையை பாரு என்று சுந்தர் சொன்னதும் அவனுடைய அம்மா அமைதியாக வாயடைத்து நின்று விட்டாள். என்ன இருந்தாலும் என் தங்கச்சி ஆயிட்டாளே என்று மனது வேதனைப்பட்டு அவன் மட்டும் தனியாக தங்கச்சியை திருமணம் செய்து கொடுத்த வீட்டிற்கு சென்றான். அவனை மிகவும் மரியாதையாக வரவேற்ற அவன் தங்கச்சியின் மாமியார், இருங்கப்பா வர்றேன் என்று உள்ளே சென்று சுந்தரின் தங்கச்சியிடம், உங்க அண்ணே வந்திருக்காரு, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு போய் குடுமா என்று சொன்னதும், அண்ணே வானே, எப்ப வந்த என்று அவன் தங்கச்சி சந்தோஷமாக அவனிடம் கேட்க சுந்தர் மிகவும் ஆச்சரியப்பட்டான். பிறகு அவன் தங்கச்சியிடம், ஏமா நீ சந்தோஷமா இருக்கியா என்று கேட்டதற்கு, ஏனே நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் என்று தன் அண்ணனை பார்த்து சிரித்தாள். அவள் இப்படி சொன்னதும் ஒன்றும் புரியாமல், அம்மா என்னென்னமோ சொல்லுச்சு, நீ ஃபோன் பண்ணி அழுதேன்னு வேற சொல்லுச்சு என அவன் கேட்டதும், அதுவா, போன தடவை என் அத்தை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் போது அண்ணிய அம்மா மாசமா இருக்கிற பொண்ணுன்னு கூட பார்க்காம ரொம்பவும் அதட்டி வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க. அதை என்கிட்ட வந்து சொல்லி அத்தை ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுதான் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி இது எல்லாம் எனக்கு நடந்த மாதிரி அத்தை சொல்ல சொன்னாங்க. அதை கேட்டு அம்மா உன்கிட்ட சொல்லும்போது அப்போது நீ மட்டும் சரியாவா உன் மருமகளை நடத்துறேன்னு அம்மா கிட்ட நீ கேட்ப. அப்போத்தான் அம்மாவுக்கு அது தப்புன்னு தெரியும். அந்த பிளான்ல தான் இந்த நாடகம் போட்டேன். ஆனால் அம்மா மேலே இருக்கிற கோவத்தில் நீ உன் தங்கச்சியை மறந்துடுவேன்னு நினச்சேன். ஆனால் என் பாசக்கார அண்ணன் தங்கச்சியை தேடி வந்திருக்க, என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என கண்ணீர் துளிகளை வடித்தபடி எனக்கு நீ இருக்கிறது மாதிரி அன்னிக்கும் ஒரு அண்ணன் இருந்திருந்தா இந்நேரம் நியாயம் கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருப்பார்ல என்று சுந்தரின் தங்கை சொன்னதும் அவள் சொல்வது சரிதான் என சந்தோஷப்பட்டான். தங்கச்சி வீட்டிலிருந்து தன் வீட்டுக்கு வந்தவன் நேராக தன் அம்மாவிடம், அம்மா, தங்கச்சியோட மாமியார்கிட்ட பேசிட்டேன். அவங்க இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன், என் மருமகளை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க ஒன்று கேட்டாங்க, உங்கள் அம்மாவும் அவங்க மருமக கிட்ட அப்படித்தான் நடந்துக்கிறாங்க, நான் அதே மாதிரி அவங்க மகக்கிட்ட நடந்தால் தப்பான்னு என் மூஞ்சியை பார்த்து கேட்டாங்க. அவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியலை. இனிமே நீ பார்த்து நடந்துக்க. தன் மனைவியையும் அழைத்து, உன்னால் முடிஞ்ச வேலையை மட்டும் பாரு, சரியா? எல்லா வேலையும் பார்க்கணும்னு அவசியமில்லை என்று இருவருக்கும் சமமான கருத்தை சொல்லி பிரச்சனையை முடித்து வைத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.